இன்றைய முக்கிய செய்திகள் ஆண்டு நீட் மார்ச் பதினெட்டாம் தேதியாகி நாளை முதல் வருகின்ற இருபதாம் தேதி வரை திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது தேர்தல் நடத்த விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் இனிமேல் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் உரிய ஆவணம் இல்லாமல் பணம் எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி கோரிக்கை விடுத்த நிலையில் கரும்பு விவசாய சின்னம் தொடர்பான வழக்கை அவசர வழக்காக நாளை விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பில் சேப்பாக்கம் மைதானத்தில் நூறு டெஸ்ட் போட்டிகளை நிறைவு செய்திருக்கும் கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது இன்று நடைபெறவுள்ள இந்திய கூட்டணி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு அவர்கள் மும்பை புறப்பட்டார் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பங்குனி உத்தர ஆராட்டு திருவிழா தொடங்கியது மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்ட முதல் நாளிலேயே சென்னை யானை கவினி பகுதியில் தனியார் காம்ப்ளெக்ஸ் ஒன்றில் நடத்தப்பட்ட சோதனையில் ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தேர்தலை முன்னிட்டு வருகின்ற மார்ச் இருபதாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கி மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறும் என்றும் மேலும் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியும் மார்ச் முப்பதாம் தேதிக்குள் மனுக்களை திரும்ப பெறலாம் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் நூறு சதவீதம் பாதுகாப்பானது என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முப்பது நாட்களுக்கு முன் முன்பதிவு செய்து பயணம் செய்யும் முறை நடைமுறையில் இருந்து வந்தது இந்நிலையில் பயணிகளின் வசதிக்காக கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் பயணம் முன்பதிவு காலம் முப்பது நாட்களுக்கு பதிலாக அறுபது நாட்களுக்கு முன் முன்பதிவு செய்து பயணம் மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து தேர்தல் விதிமுறைகளும் அமலுக்கு வந்துள்ளது மக்களவை தேர்தலை முன்னிட்டு அனைத்து வங்கிகளும் சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் குறித்து தினசரி அறிக்கைகளை அனுப்ப வேண்டும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார் பேரூர் பட்டீஸ்வர சுவாமி கோவிலில் பங்குனி உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது தாம்பரம் சென்னை கடற்கரை இடையே இன்று நாற்பத்தி நான்கு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது இதனால் கூடுதலாக நூற்றி ஐம்பது மாநகர பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ராகுல் காந்தி அவர்களின் பாரத ஒற்றுமை நீதி யாத்திரை இன்று மும்பை தாதரில் நிறைவு பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று நாற்பத்தி நான்கு புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதால் இதனை ஈடு செய்யும் வகையில் ஏழு நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாக குழு குழு கூட்டம் இன்றும் நாளையும் நடைபெறும் என்று அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் அறிவித்துள்ளார் டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டிகளுக்கான இரண்டாம் கட்ட டிக்கெட் விற்பனை வருகின்ற மார்ச் பத்தொன்பதாம் தேதி தொடங்கும் என்று ஐசிசி அறிவித்துள்ளது தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெறும் என்றும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தல் என்றும் ஜூன் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார் மேலும் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்திரண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எண்பது ரூபாய் முப்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்